விரிவான செய்திகள். மாத்தி யோசிச்சேங்க. விவசாயத்தில் பரவலாக பயிரிடப்படுத்துவது நெல் ரகம்தான். இருந்தாலும் மாற்று பயிர் வரிசையில் மக்காச்சோள சாகுபடி மகத்தான இடம் பெற்றுள்ளது. மக்காச்சோள சாகுபடி பற்றி நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையம் அப்பகுதி விவசாயிகளுக்கு சாகுபடி பற்றிய நல்ல பயிற்சி கொடுத்து விற்பனை வாய்ப்புக்கும் வழிவகை செய்துள்ளது. அவ்வாறு பயிற்சி பெற்று மக்காச்சோள சாகுபடியில் ஈடுபட்டுள்ள நாமக்கல் மாவட்டம் காரைக்குறிச்சி புதூர் ஊத்துத்தோட்டம் முன்னோடி விவசாயி பி. நடேசன் அவர்களை சந்தித்த போது,
நான் வந்துங்க சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றுட்டேங்க. ஓய்வு பெற்ற பிறகு நான் சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் விவசாயத்தை, எனக்கு ஒரு 3 ஏக்கர் நிலம் இருக்குதுங்க. அந்த 3 ஏக்கர் நிலத்தில் நான் விவசாயம் பண்ணுங்கிறதுக்காக நான் வந்துங்க மஞ்சள் சாகுபடி பண்ணுறேங்க, மக்காச்சோளம் சாகுபடி பண்ணுறேங்க. அந்த மஞ்சளில் வந்துங்க மிளகாய் சாகுபடி ஊடு பயிராக பண்ணுறேங்க, குச்சி வைக்கிறேங்க. நான் வந்து தென்னந்தோப்பாக வச்சுருக்கிறேங்க. இந்த மக்காச்சோள சாகுபடியில் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்ததுங்க. இந்த மக்காச்சோளத்தில் வந்துங்க முதல்ல நான் வந்துங்க கோடை உழவுங்க, அதாவது 5 கலப்பையில் 2 உழவு ஓட்டணுங்க. மீண்டும் வந்துங்க 5 கலப்பையில் 2 உழவு எடுத்துக்குவேன். மூன்றாவது முறைங்க நான் வந்து அந்த கொக்கி கலப்பையை போட்டு அந்த 5 கலப்பையை சமம் பண்ணுறதுக்காக கொக்கி கலப்பையில் ஓட்டுவேனுங்க. அதுக்கு பின்னாடிங்க ஒரு ஏக்கருக்கு 10 டிராக்டரு, அதாவதுங்க 10 வண்டி தொழு உரங்க, அதாவது மாட்டு உரத்து ஒரு எருவை போட்டுங்க. திரும்பவும் வந்துங்க 5 கலப்பை இது 6 கலப்பையிலைங்க 2 உழவு ஓட்டுவேங்க. இதை ஓட்டின பிறகுங்க மீண்டும் ரொட்டேட்டர் மூலியமாக நிலத்தை சமம் பண்ணிடுவேங்க. அப்படி சமம் பண்ண பிறகுங்க நான் வந்துங்க சொட்டு நீர் போட்டிருக்கிறேங்க. இந்த சொட்டு நீர் வந்துங்க ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ணுறதுல சாதாரணமாக பயிர் நீர் பாய்ச்சும் போதுங்க 1 ஏக்கர் பண்ணுறதுல சொட்டு நீரில் 3 ஏக்கர் பண்ணலாங்க. அதாவதுங்க வாரம் ஒரு தண்ணி அதுக்கு பாய்ச்சி ஆகணுங்க. அந்த பாய்ச்சின பிறகுங்க ஒரு களை 30வது நாள் ஒரு களை எடுக்கணுங்க. அந்த ஒரு களை எடுத்த பிறகுங்க 60வது நாள் ரெண்டாவது களை கை களை மட்டும்தான் எடுக்க முடியுங்க. ஏன்னா உயரமாயிருது, அதனால் அதை எடுக்க முடியாதுங்க. மீண்டும் நாம் வந்துங்க அந்த சொட்டு நீரில் ஆல் 19, அதாவது 19 19ங்கிற உரத்தை வந்து எங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உர டேங்கில் போட்டுங்க 7 நாளைக்கு ஒரு தடவை அந்த நீரை வந்துங்க பாய்ச்சிக்கிட்டே வருவேங்க. இதனால் எனக்கு வந்து ஏக்கருக்கு 30 மூட்டை அளவில் எனக்கு கிடைக்குதுங்க. அது போக அது மட்டும் இல்லாமங்க யூரியாவும் கூட கலந்து விடுவேங்க. நானுங்க மண்புழு உரம் தயார் பண்ணுறேங்க. ஒரு 60 60 120 அடி நீளத்தில் 30 அடி 3 அடி அகலத்தில் ஹாலோ பிளாக்கில் தொட்டியை கட்டி மக்கிய எருவை கொண்டுட்டு வந்துங்க ஆற வச்சு தொட்டியில் அள்ளி போட்டு அந்த உரத்தை நான் வந்து தயார் பண்ணுறேங்க. இது வந்து ஏக்கருக்கு 2 டன் போட்டால் போதுங்க. பொதிகை டிவியிலிருந்து நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது தகவல் சொல்கிறாங்க, இந்த மாதத்துலேருந்து இந்த மாதத்துக்குள்ளே விற்பனை செஞ்சீங்கனாக்க உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க தகவல் சொல்கிறாங்க. அந்த தகவலை நம்ம எடுத்துக்கணுங்க. அந்த தகவலை எடுத்துக்கிட்டு முடிஞ்ச வரையிலும் நாம் வந்து இருப்பு வைக்கணும். அவங்க சொல்லியிருக்காங்க ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களில் வந்து நீங்கள் இருப்பு வச்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக 1250 ரூபாய்க்கு விற்கக்கூடிய மக்காச்சோளம் 1600, 1500 என்கின்ற அளவில் வந்து விற்குங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு குவிண்டாலுக்கு 250 ரூபாய் வந்து லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குதுங்க. அதனால் நம்ம வந்து அந்த மகசூலை 2 மாதங்கள் இருப்பு வச்சு நம்ம வந்து கொண்டு போய் கொடுக்கலாங்க. அதனால் நம்ம இருப்பு வச்சு பண்ணுறது வந்துங்க எல்லா விவசாயிகளுக்கும் நன்மையாக இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கங்க.
மேலும் விவரம் பெற பி நடேசன் அவர்களை 09952827058 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.